Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி இனிப்பு கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப சாஃப்டாக, மறுநாள் மீதி இருந்தால் கூட இதே சாஃப்டோடு இருக்குங்க. செய்ய ஆரம்பிக்கலாமா? இதுக்கு நம்ம பச்சரிசி மாவு தான், கடையில் வாங்கினாலும் சரி, நம்ம வீட்டில் பச்சரிசியை அரைச்சி வச்சுக்கிட்டாலும் சரி, அந்த மாவை கடாயை சூடு பண்ணி மாவு சுடுற அளவுக்கு வறுத்தா போதுங்க. நம்ம மாவை கையில் எடுக்கிறப்ப மாவு சுடணும், அவ்வளோதான். இப்போ நமக்கு மாவு ரெடி. எந்த கொழுக்கட்டை செஞ்சாலும் இந்த மாதிரி லைட்டாக வறுத்து செய்யுங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வருங்க. இப்போ நம்ம இனிப்பு கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு சட்டி வச்சுருக்கேங்க. எந்த கப்பு வச்சு நம்ம மாவு எடுக்கிறோமோ அந்த கப்புக்கு 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்கணும். 1 கப்பு அளவு தண்ணி எடுத்துக்கணும். இந்த வெல்லம் நல்லா கரையட்டுங்க. இதை வடிகட்டி எடுத்துக்கணும் நம்ம. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இன்னொரு கிண்ணத்தில் இந்த வெல்லத்தை கொட்டிட்டு இதே சட்டியில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் உள்ள தூசி குப்பை ஏதாவது இருந்தால் நமக்கு வந்துடும். இப்போ வடிகட்டியாச்சு. இந்த வெல்லம் நல்லா கொதித்து வரணுங்க. இதில் இப்போ நம்ம வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இனிப்பு கொழுக்கட்டை அப்படிங்கிறதுனால ஏலக்காய் தூள் சேர்க்குறப்போ நல்ல மணமாக இருக்குங்க. இதுலேயும் தேங்காய் துருவல் ஒரு 3 ஸ்பூன் நான் சேர்க்குறேங்க. இதுலேயும் நம்ம கொஞ்சம் எள்ளும் போட்டுக்கலாங்க. கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் எள்ளை வறுத்து நீங்கள் போடணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த வெள்ளை தண்ணி நல்லா கொதித்து வரட்டுங்க. இந்த பாருங்கள், நல்லா சுற்றியுமே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மாவு எந்த கப்புக்கு 3/4 கப்பு வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பு வச்சு தலை தட்டி நம்ம மாவும் எடுத்துக்கலாம். நீங்கள் குவியலாக மாவு எடுத்தீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ மாவும் தண்ணியும் நல்லா சேர்ந்து வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம இதை நல்லா கலந்து விடலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் நெய் விடணுங்க. நெய் விட்டால் இந்த இனிப்பு கொழுக்கட்டைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் லாஸ்ட்டில் விடுறேன், நீங்கள் ஃபஸ்ட்லேயும் விட்டுக்கலாம். முதல்லையும் தண்ணி கூடயும் நீங்கள் நெய்யும் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் விட்டு சேர்க்குறப்போ நல்ல மணமாக இருக்கும். அதுக்காக நான் லாஸ்ட்டில் 1 ஸ்பூன் நெய் விட்டு இதை நல்லா கிளறி வச்சிட்றேன். நல்லா ஆறட்டும் இந்த மாவு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டையாக பிடிக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவுமே நமக்கு தேவையில்லைங்க. அந்த 1 கப்பு தண்ணியவும் நமக்கு போதுமானதாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு விட்றப்போ இலக்கம் கொடுத்து நல்லா சாஃப்டாக வந்துருங்க மாவு.
நம்ம மாவு கொழுக்கட்டை பிடிச்சி பார்க்குறப்போ நல்லா விரிசல் இல்லாமல் வரணும். அந்த அளவுக்கு சாஃப்டாக மாவை பிசைஞ்சு வச்சுக்கணும். பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ கொழுக்கட்டைக்கு வருதா அப்படிங்கிறத நம்ம செஞ்சு பார்க்குறப்போ விரிசல் இல்லாமல் இருக்கணும். இதுதான் கரெக்டு பதம். இப்போ நம்ம ரைஸ் குக்கரில் கொழுக்கட்டையாக வேக வச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டையாக நான் செஞ்சு வேக வைக்க போகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ நம்ம குக்கரில் இதை வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் இது வெந்துருங்க. மேலே பளபளன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்போ நம்ம எடுத்துடலாம். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.